உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இதை செய்யாதீங்க முதல்ல. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்கள் வரக்கூடிய காலங்கள் 2.5 ஆண்டுகள் ஜென்ம சனி, கூடுதல் சுமைகள், சுமைகளை எவ்வாறு எதிர்கொள்வது, சுமைகளை எவ்வாறு நம்ம எதிர்கொள்வது, அதை எவ்வாறு கையாள்வது, எப்படியெல்லாம் கையாளணும், இதெல்லாம் ரொம்ப மெயின். ஆக இந்த கும்ப ராசிக்காரர்கள் நிறை குடம் தழும்பாதவர்கள். நிரம்ப அறிவையும் நிரம்ப ஆராய்ச்சி திறனும் நிரம்ப கண்டுபிடித்து கொண்டே இருப்பார்கள். எதையாவது ஒன்றை கண்டுபிடித்து அதன் மூலமாக சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கையை வாழ்வது எப்படி என்று சிந்திங்கள். ஏன்னா உங்களது வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி ஆயிரக்கணக்கான முறைகள் எல்லாம் ஒரே இதில் எடுங்க, படையெடுங்க. ஒரே ஒரு பல்பு அதுக்குள்ளார அவர் போனார். ஆனால் அவர் நிறைய கண்டுபிடிச்சிருக்கிறாரு, இருந்தாலும் சொல்றேன். ஆக நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுடைய மௌனம், அமைதி, பொறுமை, பலர் முந்தி சென்று கொண்டிருப்பார்கள். நிரம்ப திறமைகளை உள்ளடக்கி வைத்துக்கொண்டு அதனாலதான் குடத்துக்குள் தீபமாக ஒளிரும் கும்பராசி. ஏன் நம் முன்னோர்கள் ஒரு சின்னங்களை எல்லாம் கொடுத்தாங்கன்னா அது எல்லாத்துக்குமே ஒரு காரண காரியங்கள் இருக்கும். கும்பத்தில் மந்திர நீர், கும்ப கலசத்தில் மந்திர நீர். அப்ப எவ்வளவு நீங்க உங்களுடைய ராசியாதிபதி யாரு? சனி. சனி வந்து உங்களுக்கு டோட்டலா மூல திரிகோண ராசி வீடு. அப்ப ஸ்திர ராசி, எதற்கும் கலங்காமல் எதற்கும் அஞ்சாமல். ஏதாவது உங்க சந்திரனோட அங்க சில ராகு கேதுக்கள் சேர்ந்துருதுன்னா அது கன்ஃபியூஸ் ஆகும், குழப்பமாகும். நீங்க எந்த ஒரு விஷயங்களையும் நீட்டாக ஒரு பிளான், ஒரு திட்டங்கள் வகுத்து மிக சிறப்பாக செயல்பட்டீங்கன்னா நல்லது. எப்பொழுதும் உங்களை பொறுத்த வரைக்கும் நான் அடுத்தவங்களுடைய அந்த குற்றங்களை ஆய்வு செய்யாமல் இருந்தால் நல்லது. பிரத்யாருடைய குற்றங்கள் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க. உங்களுக்கு நாட்டு வக்கீல்னே பேரு. அதே மாதிரி சட்ட சிக்கலான இடங்கள், கோர்ட்டு தீர்ப்புல வந்து அதுல ஏலத்துக்கு போன நிலங்கள், இதெல்லாம் தான் உங்களுடைய மைண்ட் கவரும். அதெல்லாம் போய் எடுப்பீங்க. அதெல்லாம் நான் தவறு சொல்லலை, அது உங்க ஜாதகப்படி உண்மை. ஏன்னா முள் குத்தியதை எடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு. கும்பராசிக்காரர்கள் யாருக்கு ஒரு முள்ளு குத்திருச்சுன்னா அந்த அழகா அதை வெளியில எடுக்கிறதுக்கு உண்டான பக்குவம் உங்களுக்கு உண்டு. இதை செய்யாதீங்க முதல்ல அப்படிங்கிறது இந்த உங்க ராசிக்கு அதிபதியே சனியாக இருந்து அதை இன்னொருத்தவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் எதிர்பார்க்காதீங்க. நீங்களாவே களத்துல இறங்குங்க.
இன்னொருத்தவங்களுடைய தயவு தாட்சணம் நமக்கு தேவையே இல்லை. அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி, சதயம். சதயம்லாம் ராஜராஜ சோழன் யாருடைய தெய்வம் எதிர்பார்க்காமல் சொந்த முயற்சியில எந்த அளவுக்கு அந்த கோவிலை கட்டி முடித்தார். இவங்கெல்லாம் நம்ம உதாரணமாக எடுத்துக்கணும். நம்மால் முடியாது, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை, மற்றவங்களாட்ட நம்மளால செயல்பட முடியாதுன்னு நினைச்சவங்களாம் நான் பார்த்துட்டு முன்னேறவே முடியல. இறங்கி அடிக்கணும், ஸ்ட்ராங்கா போயிட்டே இருக்கணும், நிற்கவே கூடாது, திரும்பி பார்க்கக்கூடாது. ஒரு விஷயத்துல முன்னெடுத்து விட்டால் முன்வைத்த காலை பின் வைக்காதீர்கள். இந்த ஏழரை நாட்டு சனி உங்களுக்கு என்ன சொல்லும்? உங்களுடைய தகப்பனார் தானே சனீஸ்வரன். அப்ப கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் ஜென்ம சனி காலத்திலே டோட்டலாக ஒவ்வொரு சம்பவங்களும் அனுபவமாக எடுத்துக்கொண்டு அதில் எல்லாம் எதையெல்லாம் சரி எது தவறு என்பதை பகுப்பாய்வு செய்து அதற்கு தக்கவாறு செயல்படுங்கள். You are a secret man. மகர ராசி சீக்ரெட் வேற, கும்ப ராசி சீக்ரெட் வேற. உங்களுடைய சீக்ரெட் எப்போதுமே ஒரு காரியம் நடந்து முடிகிற வரைக்கும் அமைதி காத்து செய்வீங்க. அதெல்லாம் சக்சஸ் தான், அதெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நில், கவனி, செல் என்ற ஒரு பதிவுல மீண்டும் கும்பராசிக்காரங்களை சந்திக்கிறேன். அதுல என்னுடைய அனுபவ பதிவுகள் உங்களுக்கு அற்புதமான ஒரு சிக்னலை காட்டும். நில், கவனி, செல் பார்க்கலாம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக வணக்கம்.